மேடம், இன்னைக்கு நம்மள உலக நாடே திரும்பி பார்க்குதுன்னா அது காரணம் என்னது? நம்ம நிறைய பணம் வச்சிருக்கோம்னா இல்ல, அவங்க கிட்ட இல்லாத இயற்கை காட்சிகள் பல நம்ம நாட்டுல மிகுந்து இருக்குன்னா இல்ல, நம்மளுடைய பண்பாட்டிலையும் நம்மளுடைய கலாச்சாரத்திலையும் முசந்து பெரிய இடத்துல நின்றுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம நாட்டுல வந்து இன்னைக்கு நம்ம நாட்டை உலக நாடே திரும்பி பார்க்குது. அதான் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, பாரதம்னா பண்பாடு, பண்பாடுனா பாரதம் அப்படின்ட்டு. இன்னும் சொல்லணும்னா மேடம், உலக நாடுலாம் இன்னைக்கு சைனாக்காரனுக்கோ மற்ற நாட்டுக்காரனுக்கோ வேலை கொடுக்கறத விட இந்தியக்காரனுக்கு அதிகமா வேலை கொடுக்குது. அதுக்கு காரணம் என்ன? ஒழுக்கமா இருப்பான், முதலாளிக்கு விசுவாசமா இருப்பான் அப்படிங்கிறது தான் காரணமே தவிர நம்ம பணம் வச்சிருக்கோம்னோ நிறைய படிச்சிருக்கோமோங்கிறது ரெண்டாவது தான். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பண்பு, பண்பு, பண்பு தான் மேடம் அவசியம்.
ஒருத்தர் ஒரு திருமணத்துக்கு போறாரு, கிழிஞ்ச வேட்டி அழுக்கு சட்டையோட போறாரு. ஆனா அங்க இருக்கிறவங்க யாருமே அவர் என்ன பண்ணல, உள்ள சேர்த்துக்கல, வெளியே போங்க போங்கன்னு துரத்துறாங்க. அவர் என்ன பண்ணார், திரும்ப வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பட்டு வேட்டி சட்டையை வாங்கி போட்டுன்னு போறாரு. ஆனா அவர் பட்டு வேட்டி சட்டையோட போனோடனே அவர் ஒரு பணக்காரர், ஒரு நல்ல உயர்ந்த அவர் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, உள்ள கூட்டு பந்தியில பரிமாறுறாங்க. பரிமாறக்குள்ள முதல் இடத்துல அவர் அமர வைக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, சாப்பாட்டை எடுத்து வேட்டியிலையும் வச்சு கட்டுறாரு. பக்கத்துல இருக்கிறவங்களாம் கேக்குறாங்க, ஏங்க நீங்க சாப்பாட்டை வாரி வேட்டியிலையும் ஜோப்பிலையும் வைக்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, ஏங்க இந்த வேட்டி சட்டைக்கு தாங்க எனக்கு இங்க மதிப்பு கொடுத்தாங்க, அதனால தாங்க நான் அதுல வச்சு கட்டுறேன் அப்படின்றாரு. கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா. அப்ப இப்ப பணம் கொடுத்தாதான், நம்ம 100 ரூபாய் கொடுத்தா கடவுளை 100 அடி தூரத்துல இருந்து பார்க்கலாம், 500 ரூபாய் கொடுத்தா 50 அடி தூரத்துல இருந்து பார்க்கலாம். ஆனா 5 லட்சத்தை கொடுத்தா அந்த கடவுளே கொண்டு வந்து பக்கத்துல கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அந்த பணத்தை பத்தி தான் மேடம் நான் பேச வந்திருக்கேன்.